இலங்கையில மோடிஜி அவர்களுடைய வரவேற்பை பார்த்துட்டு சரியான செம்மையான பயங்கர வயித்தெரிச்சல்ல இருக்கிறது எதிரி நாடுகள்லாம், அண்ட் இன்க்ளூடிங் நம்மளுடைய தமிழகத்துல இருக்கிறவங்களும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி அவருடைய செயல்கள் என்ன, செயல்பாடுகள் என்ன, அவரு அங்க போனதுக்கு அப்புறம் இலங்கைக்கு போனதுக்கு அப்புறம் அவர் என்னெல்லாம் பேசியிருக்காங்க அப்படின்றத பத்தி தான் டோட்டலா இந்த வீடியோல பார்க்க போறோம். அண்ட் ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்னு பார்த்தா மீனவர்களுக்கு செம்ம ஹாப்பி நியூஸ் அண்ட் அவங்க எல்லாம் ஹாப்பியாவும் இருக்காங்க அப்படிங்கிறது தான் உண்மையான ஒரு விஷயம். ஸோ வீடியோக்குள்ள போலாம். அவர் வந்து என்ன பண்றாரு, மோடிஜி என்ன பண்றாருன்னா அங்க வந்துட்டு இறங்குனதுல இருந்து இலங்கைக்கு போறாரு. நம்ம போயிட்டு ஒரு பேச்சுவார்த்தை, சமரசம் எல்லாமே பண்ணணும், கச்சத்தீவை பத்தி பேசணும், நிறைய இஷ்யூஸ் இருக்கு, எல்லாத்தையுமே பேசணும் அப்படிங்கறத ஒரு மைண்ட் தாட்டா வச்சுட்டு போயிருக்கிறாரு. போனதுக்கு அப்புறம் அவருடைய வரவேற்பு இருக்கே, ஐயோ ஐயோ அப்படின்னு இது வரைக்கும் யாருக்குமே கொடுக்காத அளவுக்கான மகா மாபெரும் சூப்பரான ஒரு வரவேற்பை இலங்கை கொடுத்திருக்காங்க. சோ இலங்கை அதிபரான anura kumara dissanayake, அவர் பேர் கரெக்டா தான் சொல்றேன்னு நினைக்கிறேன். ஸோ இவ்வளோ பெரிய பேர், நம்மளுடைய முதல்வர் பேர்லாம் பரவாயில்ல குட்டியா இருக்கு, அதிபர் பேர்லாம் பரவாயில்ல குட்டியா இருக்கு, அவங்க அதெல்லாம் ரொம்ப பெருசா இருக்குல்ல. சரி ஓகே, அவர் என்ன பண்ணாரு அப்படின்னா ரொம்ப ஹாப்பியா அவரை வந்து ரிசீவ் பண்றாரு. வரும்போதே முப்படை மரியாதை கொடுக்குறாங்க. ஈவன் நம்ம சொல்லணும்னா வந்துட்டு வெளிநாட்டுல இருந்து வந்த வேற யாராச்சும் வந்த, ஈவன் வந்து அமெரிக்கால இருந்து வந்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு எந்த அதிபருக்கும் எந்த மாதிரியான ஒரு சூப்பரான முன் ஏற்பாடுகளும் முப்படை மரியாதைகளும் கொடுக்காத அந்த அதிபர் நம்ம மோடிஜி அவர்களுக்காக கொடுத்திருக்காங்க. I think September 23, 2024 வந்துட்டு இவரு ஃபர்ஸ்ட் வந்து நான் இங்க வந்து இதை ஏத்துக்கிறேன், அதிபர் ஆகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இலங்கையில பதவி ஏற்கும் பொழுது அப்போல இருந்து இப்ப வரைக்கும் அப்படின்னு சொல்லி கவுண்ட் பண்ணும்போது கரெக்டா முதல் வெளிநாட்டு பிரதமர் அப்படின்னு சொல்லி வரவது narendhra modi அவர்கள் தான். ஸோ ஃபர்ஸ்ட் இவர் வராரு. அது மட்டும் இல்லாம இந்தியா நிறைய ஹெல்ப் பண்ணுது அப்படின்னு ஒரு டெண்டன்சிலையோ இல்லை என்ன ஒரு மைண்ட் செட்ல அவர் இருந்தாருன்னு தெரியாது. பட் சூப்பரான செம்மையான ஒரு மாசான ஒரு இன்வைட் அப்படின்னு கொண்டு சொல்லலாம். ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது அந்த கிரவுண்ட்ல அந்த பர்சன்ஸ் எல்லாரையுமே பார்க்கும்போது சூப்பரா இருந்துச்சு. ஈவன் நம்ம நியூஸ்ல எல்லாம் பார்த்தோம்ல எப்படி இருந்துச்சு, அது பார்க்கும்போது what ever it maybe, நம்ம சில பேர் சில கட்சிகள் நிறைய மக்களுக்கு மோடி வந்து பண்ணது பிடிக்கல பிடிக்கலன்னு சொன்னாலும் நம்மளுக்காக நமக்காக ஒருத்தர் அங்க போகும்போது இது மொத்தமா இந்தியாவில இருக்கிற எல்லா மக்களுமே அதை பார்த்து ரொம்ப பெருமைப்படுற ஒரு விஷயம். ஏன்னா வேற ஒரு இடத்துல நம்மளுடைய பர்சன் ஒருத்தவங்களும் இவ்வளவு அளவுக்கு தூக்கி வச்சு இவ்வளவு ஒரு கொண்டாட்டமா அவங்க கொண்டாடுறது சீரியஸா சூப்பரான ஒரு விஷயம். கண்டிப்பா நம்ம பாராட்டி தான் ஆகணும். யாருக்கு என்ன கோவம் வந்தாலும் பாராட்டி தான் ஆகணும். சோ இலங்கையில ரொம்ப ரொம்ப சூப்பரா மதிக்கக்கூடிய உயரிய விருது அப்படின்னு சொல்லப்படுற மித்ர விபூஷன் அப்படின்ற இந்த ஒரு அவார்டை பாத்தீங்க அப்படின்னா, இந்த ஒரு விருதை பாத்தீங்க அப்படின்னா நம்ம மோடிஜி அவர்களுக்காக கொடுத்திருக்காங்க. இது வரைக்கும் அப்படின்னு சொல்லி கவுண்ட் டவுன்ல பார்க்கும்போது மாலத்தீவுல இருந்த முன்னாள் அதிபருக்கு வந்து இந்த விருது கொடுத்ததாகவும், இன்னும் சில பேர் ரொம்ப லிமிட்டடான ஒரு 2 பேருக்கு அப்படிதான் கொடுத்திருக்காங்க. அந்த வயசுல பார்க்கும்போது நம்ம மோடிஜி அவர்களுக்கு கொடுத்திருக்கிற ஒரு விஷயம் எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு ஹாப்பி ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு விருது, இந்த விருதை கொடுத்து கௌரவிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது இன்னும் இன்னும் கொஞ்சம் அடிஷ்னலான ஒரு செட்டப்பா, இன்னும் ஒரு பயங்கர ஒரு ஸ்டெப் ஓவரா ஒரு ஹாப்பினஸாகவும் இருந்துச்சு. ஏன்னா எல்லாருக்குமே வந்து ஒரு விஷயம் தோணிட்டு இருக்கும், இலங்கையில வந்துட்டு சைனா ஆல்ரெடி கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ that இவங்க அவங்களுக்கு தான் ஒரு கோடு, அவங்களுக்கு தான் ஒரு ரோடு அப்படின்னு நினைக்கிற இந்த ஒரு சூழல்ல இந்தியாவுக்கும் கொஞ்சம் கை கொடுத்து கொஞ்சம் கை கோர்த்து இவருக்கும் ஒரு சப்போர்ட் கொடுக்கறது, நீங்க தான் எனக்கு பெஸ்ட் அப்படின்னு சொல்லி காமிக்கிறது, ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது அப்படின்னு சொல்லிட்டு அனு அவர்கள் பண்ண இந்த ஒரு விஷயம் வந்து ஒரு மாதிரி எல்லாருக்கும் ஒரு ஹாப்பியா தான் இருக்கு. ஸோ முப்படை மரியாதை அண்ட் பிளஸ் வந்து இந்த உயரிய விருது அப்படின்னு இன்னும் வந்து கொஞ்சம் சிறப்பான ஒரு அவார்ட்ஸா இருக்கு. அண்ட் ஆல்மோஸ்ட் ரஷ்யால வந்துட்டு இந்த மாதிரி ஒரு உயரிய விருதை வந்துட்டு மோடிஜி அவர்கள் வாங்கியிருந்தாரு. ஸோ அகெயின் ஸ்ரீலங்கால இருந்து அப்படின்னும் போது எல்லாருக்குமே ஒரு சூப்பரான ஒரு விஷயம், பயங்கரமான ஒரு ஹாப்பினஸ் மோடா தான் இருந்துட்டு இருக்கு. இது எல்லாத்துக்கும் மேல இன்னொரு விஷயம் சொல்லணும்னா, மன்மோகன் சிங் அவர்கள் காங்கிரஸ்ல இருக்கும் போது, ஒரு பிரதமரா இருக்கும் போது அவரு எப்படியெல்லாம் இந்த விஷயத்தை ஹேண்டில் பண்ணாரு, அவங்கள கை கொடுத்து கை கோர்த்து ஒரு வழி நடத்திட்டு இருந்தது சோனியா தான். ஸோ இந்த மாதிரிலாம் ஒரு விஷயங்கள் அவங்களுக்குள்ள நடந்துட்டு இருக்கிற இந்த ஒரு சூழல்ல பிரதமர் மோடி அவர்கள் எல்லா இடங்கள்லயும் தான் வந்து முன்னிருந்து எல்லார் கூடயுமே கலந்து பேசி ஒரு சமரசம் அப்படின்னா இவரு அப்படிங்கிற மாதிரி ஒரு பெஸ்ட் ஒரு மொமெண்டாவும் போகுது. ஸோ இன்டர்நேஷனல் லெவல்ல ஒரு பாலிடிக்ஸ் நடக்குது அப்படிங்கும் போது பல நாடுகள் நம்ம பக்கம் திரும்பி இன்டர்னலான நிறைய விஷயங்களையும் நிறைய ப்ரெஷர்ஸையும் கொடுத்துட்டு இருக்காங்க. ஈவன் we know that அந்த மாதிரி நிறைய ப்ரெஷர்ஸ் நிறைய விஷயங்கள் இருக்கும்போது நம்ம போயிட்டு சில சப்போர்ட்டர்ஸும் நம்ம போய் சில விஷயங்கள் சில பேருக்கு பண்ணும் போதும் ஒரு மாதிரி ஒரு நல்ல ஒரு இன்டரப்டை ரெண்டு பேருமே நல்ல சமரசமா கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால பக்கத்திலே இருக்கிற இலங்கையில நம்ம எந்த விஷயமும் தப்பா நடந்துடக்கூடாது, நம்ம கரெக்டா மூவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவர் எடுத்து வச்சுட்டு இருக்கிற ஒரு ஒரு ஸ்டெப்பும் இங்க இருக்கிற ஊடகங்கள் வந்து வேற மாதிரி மாத்தவும் ஆரம்பிச்சிருக்காங்க. ஏங்க நீங்க போய் என்ன பேச போனீங்க, நீங்க ஏன் இதை வந்து தெளிவா சொல்லல அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டுகளும் வைக்கிறாங்க. முக்கியமான விஷயம், இலங்கையில வந்து இப்போ அந்த பார்டரை கிராஸ் பண்ணிடுறாங்க, அந்த சீ லெவலை கிராஸ் பண்றாங்க அப்படின்னும் போது தெரிஞ்சு பண்றது இல்ல, தெரியாம தவறுதெல்லாம் மீன் பிடிக்கணும் மீன் கிடைக்கும் அப்படிங்கிறது இல்லாம தெரியாம போயிடுறாங்க. அவங்களுடைய படகுகளை நீங்க வந்துட்டு ஜப்தி பண்றதும் அவங்களை கூட்டிட்டு போயிட்டு ஜெயில வைக்கிறதும் வச்சு அபராதம் விட்டுட்டு தான் அவங்களை நீங்க விடுவோம் அப்படின்னு சொல்றதும் இதெல்லாம் வேண்டாம். ஈவன் நீங்க உங்களுடைய பர்சன்ஸ் வந்து இங்க மாட்டிக்கிட்டாலும் நாங்க அந்த மாதிரி பண்ண மாட்டோம், எந்த விஷயமும் எந்த இஷ்யூவும் இல்லாம அவங்கள சமரசத்தோட அனுப்பிடுறோம்.
அதே மாதிரியான ஒரு சமரசம் உங்ககிட்ட இருந்தும் நாங்க எதிர்பார்க்கிறோம், அதை நீங்க செய்வீங்க நாங்க நம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு கொஞ்சம் ஒரு மாதிரி பொலைட்டா பேசியிருந்தாரு. ஸோ இப்போ தமிழகத்துல அப்படின்னு சொல்லி டோட்டலா பார்க்கும்போது ஒரு 10,000 வீடு அளவுக்கு இலங்கை தமிழர்களுக்காக கட்டி கொடுத்துருக்குறோம். இதெல்லாம் நம்ம இவ்வளோ பண்ணியிருக்கிறோம். ஸோ இதெல்லாம் நம்ம பண்ணும்போது நீங்க இன்னும் கொஞ்சம் அழுத்தமா அவங்க கிட்ட பேசியிருக்கலாம்ல, நம்ம இவ்வளோ பணம் அவங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம், இன்னும் கொஞ்சம் அழுத்தமா பேசியிருக்கலாம்ல, இலங்கை தமிழர்களுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பேசும்போது ஏன் குறைவா பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு மோடி அவர்கள் மேல சில கம்ப்ளைண்ட்ஸும் நிறைய மக்கள் வைக்கிறாங்க. கச்சத்தீவை பத்தி பேச சொன்னோம், என்ன நடந்துச்சு, ஏதாவது பேசுனீங்களா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அண்ட் நான் முன்னாடி சொன்ன மாதிரி இதுல வந்து ஒரு நார்மலா ஒரு நான் வெளிநாடுக்கும், அதாவது இந்த நாட்டுக்கும் அந்த நாட்டுக்கும் பிரச்சனை அப்படின்னு மட்டும் சொல்ல முடியாம இன்டர்னல் பாலிடிக்ஸ் அண்ட் இன்டர்நேஷனல் லெவல்ல பாலிடிக்ஸ் நடந்துட்டு இருக்கு. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது எந்த விஷயத்தை எப்படி சுமூகமா பேசணும் அப்படிங்கிறத கன்ஃபார்மா அவங்க பேசுவாங்க. இதை பேசாம வந்தா அதுல வந்து மிகப்பெரிய ஒரு அடி அவருக்கு இருக்கு அப்படிங்கிறதும் தெரியும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமா விஷயம் வருது வெளியில அப்படிங்கும்போது இதை பத்தியும் என்ன விஷயங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிறத சீக்கிரமாவே சொல்லதான் போறாங்க. அந்த வகையில இப்ப கச்சத்தீவு விஷயம் அவங்க வந்து ஏன்னா நீங்க ஏன் கேட்கலன்னும் போது கொடுத்தது யாரு அப்படிங்கிற கேள்வியும் நிறைய பேர் அவங்க சைட்ல இருந்தும் கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து அப் டு அவங்க அவங்களுடைய விஷயம். பட் அவர் பேசியிருந்திருக்காரா இல்லையா அப்படிங்கிறது இன்னும் நம்மளுக்கு கிளாரிட்டி இல்லை. ஸோ இப்போ இந்த விஷயம் அப்படியே நடந்துக்கிட்டே இருக்கும்போது கிட்டத்தட்ட வந்துட்டு இப்போ ஆல்ரெடி சீனா என்ன பண்றாங்க, இவங்க மேல ஒரு நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் கொடுக்குறாங்க. இல்லை இலங்கை மேல கொடுத்துட்டு இருக்கும்போது சேம் லைக் இந்தியாவும் கொடுக்குறோம் அப்படிங்கும்போது இவங்க நம்ம எல்லாருமே யோசிச்ச மாதிரி அவங்களுக்கு தான் இவங்க நிறைய வந்து ரொம்ப சப்போர்ட் கொடுப்பாங்க அப்படின்னு நினைச்சோம். ஆனா இங்க இந்தியாவுக்கும் அவங்க நிறைய ஒரு பெருமிதமும் கொடுத்துட்டு இருக்காங்க. Because இவரை welcome பண்ணவே ஆகட்டும், அவருக்கு கொடுத்த விருதாகட்டும், ஒரு நல்ல ஒரு ஹெல்த்தியான ரிலேஷன்ஷிப்பை தான் பில்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த வகையில மோடிஜி அவர்கள் என்ன பண்றாரு, திருக்குறள் ஒன்று சூப்பரா சொல்றாப்ல. லைக் வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை நம்ம ரெண்டு பேரும் சூப்பராக பில்ட் பண்ணி ஒரு ஹெல்த்தியான ரிலேஷன்ஷிப்ல வச்சிருக்கும் போது வேற நாடுகளோ இல்லை வேறொரு நபர்களோ உள்ள வரும்போது அதை யாராலையும் அட்டாக் பண்ண முடியாது, அஃபெக்ட் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு குறள் சொல்றாரு. இது அவருக்கு புரிஞ்சிருக்குமோ தெரியாது. பட் அஃப்கோர்ஸ் இது வந்து தமிழ் இணக்கம், இதுதான் அங்கே பேசின ஒரு விஷயம். ஷியோரா they can understand. So இந்த விஷயம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இவர் வந்து எல்லா விஷயங்களுமே சொல்லிட்டார்ல, இப்படிதான் இப்படிதான் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் ஒரு $450 பில்லியன் அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா வந்து இலங்கைக்கு கொடுத்துருக்காங்க. அது குறைவான ஒரு வட்டியில் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அப்போலேருந்து இப்போ வரைக்கும் ஒரு ப்ராப்ளம்ஸ் அப்படின்னு சொல்லி வரும்போதும் கொரோனா டைம்ல ரொம்ப பாதிப்பு அதிகமாக இருந்த ஒரு சூழ்நிலைகளையும் சமயத்திலையுமே இந்தியா ரொம்ப பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டை கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது அவங்க கூட ரொம்ப பக்கத்துல அவங்க இருக்கிறதுனால அவங்க கூட ஒரு ஹெல்த் ரிலேஷன்ஷிப் நம்ம வச்சுக்கிட்டோம், மெயின்டைன் பண்ணோம் அப்படின்னும் போது அண்டை நாடுகள் ஆகுது இருக்குல்ல, நிறைய நாடுகளுக்குள்ள எப்படி போர் நடக்குதுன்னு பாக்குறோம், வார் நடக்குதுன்னு பாக்குறோம், எந்த ஒரு டேரிஃப் ஆகட்டும், டாக்ஸ் டேரிஃப் ஆகட்டும், எவ்வளவு அளவு முட்டிக்கிறாங்க மோதிக்கிறாங்க நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதே மாதிரி நம்மளுக்கும் அந்த மாதிரி அவ்வளோ பெரிய ஒரு டிராபேக்கும் டிசாஸ்டரும் ப்ராப்ளம்ஸும் வரக்கூடாது அப்படின்னா இந்த மாதிரி சுமூகமான ஒரு பேச்சுவார்த்தைகள் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் விமர்சனங்கள் பல பேர் சொல்றாங்க. ஸோ முக்கியமான இன்னொரு பாயிண்ட் என்ன அப்படின்னா, இவர் இலங்கை போனதுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட 7 அக்ரிமெண்ட்ஸ்ல இவர் சைன் பண்ணியிருக்காரு. இந்த 7 அக்ரிமெண்ட்டும் பாதுகாப்பு சம்பந்தப்பட்டு அண்ட் ஆற்றல் துறையை சம்பந்தப்பட்டு நிறைய ஒரு 7 அக்ரிமெண்ட்ஸ்ல சைன் பண்ணியிருக்காங்க. 120 மெகாவாட்ஸ் அளவிற்கான ஒரு கட்டுமான பணி வந்து அங்க தொடங்கணும் சோலார் சிஸ்டம் வச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதற்கான ஒரு இம்ப்ளிமெண்டேஷனும் இன்னைக்கு ஆரம்பிச்சுட்டாங்களாம். அண்ட் இந்த மாதிரி ரொம்ப முக்கியமா பாதுகாப்பு, மின்துறை, ஆற்றல் துறை அப்படின்னு சொல்லிட்டு தொழிற்சாலைகள் அப்படின்னு என்னென்னலாம் தேவைப்படுகிறதோ அதை மாதிரி அந்த சம்மந்தப்பட்ட ஒரு 7 அக்ரிமெண்ட்ஸ்க்கு வந்துட்டு சைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயங்கள் நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. நம்ம ஆல்ரெடி நம்ம பேசியிருக்கோம். ஈவன் நீங்க தப்பு பண்ணீங்கன்னா தப்பு அப்படின்னு சொல்லணும், இது சரி அப்படின்னா சரின்னு சொல்லணும். மும்மொழி கொள்கைகள், டீலிமிட்டேஷன், நிறைய இஷ்யூஸ் வந்து தொடர்ந்து நாங்கள் நிதி கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபி நம்ம கிட்ட வந்து திணிச்சாங்க, கொடுத்தாங்க அப்படிங்கிறது நடந்துட்டு இருந்தது. இது தப்பு, இது எதிர்ப்பு, இது சரி தப்பு அப்படின்னு நமக்குள்ளேயே நிறைய விவாதங்கள் போய்கிட்டு இருந்தாலும் சில விஷயங்கள் அவங்க பண்றது சரி, இது நல்லது, இது நடந்திருக்கு நம்மளுக்காக அப்படின்னு சொல்லும்போது நீங்க பண்ணியிருக்கீங்க, இந்த விஷயம் சூப்பர், பட் நீங்க இன்னும் இதை சிறப்பா பண்ணியிருந்திருக்கணும் அப்படின்னு சொல்லி அதையும் ஆதரிச்சா நல்லா இருக்கும் அப்படிங்கிறது நம்மளுடைய கருத்து. ஆனா அது நடக்குமா? வாய்ப்பே இல்லை ராஜாங்கிற மாதிரி தான். என்னதான் குறை அப்படின்றத ஃபர்ஸ்ட் கண்டுபிடிப்போமே தவிர அதுல இருக்கிற நிறைய யாரும் பார்க்கறது இல்லை. ஆனாலும் இப்போ மீனவர்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு சந்தோஷமான ஒரு டேவாவும் அது அமையுது. ஏன்னா இது எவ்வளவு பெரிய ஒரு இஷ்யூவா மாறுது. இலங்கை தமிழர்கள் அண்ட் தமிழ் இங்கிருந்து போற தமிழர்களை வந்து சுட்டுக் கொல்றது அப்படின்னு பல விஷயங்கள் நம்ம பார்க்குறோம், ஃபேஸ் பண்றோம், அதை வந்து நம்ம பேசுறோம், டிபேட் ஆக்குறோம் அப்படின்றத தாண்டி சுமூகமா பேசி நீங்க அப்படிலாம் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை அப்படியே தோண்டி போட்டு புதைச்சிட்டு வந்திருக்காரு. என்ன நடக்குதுங்கிறத பார்க்கலாம். அண்ட் அடுத்த ட்ரிப்பா ராமேஸ்வரம் வரப்போறதாவும் சொல்லியிருக்காங்க. அண்ணாமலைஜியும் போய் அவரை மீட் பண்ண போறாராம். ஸோ என்னெல்லாம் நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். தொடர்ந்து நம்ம நிறைய விஷயங்கள் பேசிட்டு இருக்கோம். அதெல்லாம் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய ஃப்ராங்கான கமெண்ட்டை ப்ளீஸ் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நரேந்திர மோடி அவர்கள், பிரதமர் நரேந்திர மோடி அவர் அங்க போய் பார்த்துட்டு வந்ததுக்கு அப்புறம் நிறைய விஷயங்கள் நம்மளுக்காக ஒரு ஃபேவர் பண்ணிருக்கிற விஷயங்கள் பத்தி நீங்க ஹார்ட்ஃபுல் கமெண்ட்டை கொடுக்கணும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அப்டேட் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ப்ளீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.